ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் டே ஃபோரில் அதிரடியாக விளையாடியதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டி நாங்கள் வெற்றி பெற்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வாசஸ் பங்களாதேஷ் டே ஃபோரில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி என்ன அடிங்க அடிச்சாங்க, ரெக்கார்டு மேலே ரெக்கார்டு படைச்சிட்டே வந்தாங்க. ஒரு பேஸ்பால் கிரிக்கெட் விளையாடினாங்க, டி டுவெண்ட்டி மாதிரி அடிச்சே விளையாடினாங்க. இது குறித்து ரோஹித் சர்மா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த போட்டி வெற்றி பெறணும் தான் விளையாடணும், எங்களுக்கு இந்த போட்டி ரொம்ப முக்கியமான போட்டி. அடுத்த ஒரு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நான் ஃபைனலுக்கு போனோன்னா எங்களுக்கு ஒவ்வொரு போட்டியும் முக்கியம். அதனால் இந்த போட்டி நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கான முனைப்பில் தான் ஆடணும். இந்த டே ஃபோர் வந்து எங்களுக்கு உண்மையாக சாதகமாக அமைஞ்சிச்சு. நாங்கள் டே த்ரீ டே டே டூவில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக எந்த கிரிக்கெட் விளையாடல. அதனால தான் எங்களுக்கு இந்த போட்டி ரிசல்ட் வருமா வராதான்னு ஒரு பக்கம் சந்தேகமாக இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக நாங்கள் விளையாடினதை பார்த்தா அடுத்து வர டே ஃபைவை நாங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு சாதகமாக பண்ணுவோம். பங்களாதேஷ் எவ்வளோ சீக்கிரம் ஆல் அவுட் பண்ணுறோமோ அவ்வளோ எங்களுக்கு நல்லது. நாங்கள் இந்த போட்டி கண்டிப்பாக வெற்றி பெற்று தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா பேசியிருக்காப்புல. ஆமாங்க, அவர் சொல்கிற மாதிரி கரெக்டு தான். ஏன்னா டே ஃபோர் வந்துச்சு, எப்படியோ இந்த நாள் கொஞ்சம் பங்களாதேஷ் ஆடி நம்ம கலந்து ஆடினா கூட டே ஃபைவ்ல எப்படியோ ட்ரா தான் ஆகிடும் நம்ம நினச்சோம். ஆனால் செத்துப்போன மேட்ச்சுக்கு உயிர் கொடுத்த மாரி இந்த டே ஃபைவ்ல இன்றைக்கி கண்டி ஆல் அவுட் சீக்கிரமாக ஃபஸ்ட்டு செக்ஷனில் இந்தியா பண்ணிட்டாங்க. பங்களாதேஷ் கதை அவ்வளோதான், இந்தியா சூப்பராக வின் பண்ணிடுவாங்க. ஆனால் பங்களாதேஷ் அந்த அளவுக்கு ஈஸியாக விட மாட்டாங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஏன்னா ஷகிப் அல் ஹசன் அப்புறம் முஸ்தபிசுர் ரஹ்மான், லிட்டின் தாஸ் சொல்லிட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்லாம் இருக்காங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி எந்த அளவுக்கு இந்திய அணி இன்றைக்கி போலிங், அதுவும் நம்ம அஸ்வின் ஜடேஜா இவங்க ரெண்டு பேர் கையில் தான் இருக்குது, என்ன மாதிரி போடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நேற்று மேட்ச் பற்றி சொல்லி அவனுங்க என்ன அடி எங்க வச்சாங்க, எல்லாமே ரெக்கார்டு மேலே ரெக்கார்டுங்க. ஃபாஸ்டட் ஃபிஃப்டி டெஸ்ட்டில், ஃபாஸ்டட் ஹண்ட்ரட் டெஸ்ட்டில், fastest one fifty, fastest hundred two hundred, fastest two ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் மேலே ரெக்கார்டு அஞ்சு ஆறு ரெக்கார்டு ஒரே டா ஒரே நாளில் ஒரே போட்டியில் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இன்றைக்கி போலிங்கில் இந்த அளவுக்கு சாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி டே ஃபைவ் கண்டிப்பாக பிச்சு எந்த மாதிரி இருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அஸ்வின் ஜடேஜா ரெண்டு பேரும் அவங்க சுழல் போட்டாலே பிச்சு கொஞ்சம் டேர்ன் ஆனால் கூட ரெண்டு பேர் பங்களாதேஷை சாப்பிட்ருவாங்கன்னே சொல்லலாம். இன்றைக்கி வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு கன் பவுலர் இந்திரன் சந்திரன் சொல்லிட்டு ரெண்டு பவுலர் இருக்காங்க நம்மக்கிட்ட ஸ்பின்னர்ஸ். எங்களோட பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாதான்னு சொல்லிட்டு இருக்குங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இன்றைக்கி எப்படியோ ஒரு தொண்ணூற்றி எட்டு ஓவர் கொடுப்பாங்க. ஏன்னா நேற்றே தொண்ணூற்றி எட்டு ஓவர் கொடுத்தாங்க, இன்றைக்கி ஒரு தொண்ணூற்றி எட்டு ஓவர் கொடுத்தாங்க. கண்டிப்பாக பங்களாதேஷ் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ஓவருக்குள்ளே ஆல் அவுட் பண்ணாதான் அடுத்து அவங்க எவ்வளோ டார்கெட் கொடுக்குறாங்களோ அதை நம்ம ஃப்ரீயாக சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம் இன்றைக்கி. நீங்கள் சொல்லுங்கள், டே ஃபைவ் இன்றைக்கி ஆட போகிறாங்க, இன்றைக்கி இந்திய அணி ஜெயிக்குமா ஜெயிக்காதா, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கிறனா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.